கூட்டணியும் திமுகவும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பினரின் தலைவர் ரத்ன சபாபதி கோவையில் தெரிவித்துள்ளார் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக அறிவிப்பு வெளியிட்ட மத்திய அரசுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அதே சமயம் விரைவாகவும் கல்வி மற்றும் அரசு பணிகளின் அடிப்படையில் தரவுகளை சேகரித்து முறையான இடஒதுக்கீடு அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்திய பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்ன சபாபதி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இந்தியா கூட்டணியும் சமூக நீதி என பேசி வரும் திமுக அரசும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை எனவும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக திமுக வசம் உள்ள முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் மூலமாக நாடாளுமன்றத்தில் எவ்வித முயற்சிகளையும் திமுக மேற்கொள்ளவில்லை என்றும் தொட்டதற்கெல்லாம் வழக்குகளை போடும் திமுக அரசு இது தொடர்பாக எவ்வித வழக்கையும் தொடுக்கவில்லை என கூறியவர் உண்மையான சமூக நீதி ஏற்பட்டு விடுமோ என்ற எண்ணத்தில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார் மேலும் முதல்வர் ஸ்டாலின் ஓபிசி பிரிவை சார்ந்த அமைப்பினர் பலமுறை முறை முயற்சித்தும் சந்திக்கக்கூட நேரம் ஒதுக்கவில்லை என தெரிவித்த அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக பின்தங்கியுள்ள மக்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு மற்றும் ஓ பி சி ரைட்ஸ் இயக்கங்களின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நேற்று ஃபார் அஃபேர்ஸ் முடிவெடுத்து மத்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்ட வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அநேகமாக இந்த வருட எதில் அல்லது அடுத்த வருடம் எடுக்கப்படும் என்று நம்புகிறோம் அத்தகைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதிவாரி தரவுகளையும் ஜாதிவாரி தரவுகள் என்றால் அல்லது ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி எத்தனை பேர் இருக்காங்கிறதல்ல ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பாப்புலேஷன் என்ன அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் இருக்குதா ஹையர் ஸ்டடிஸ்ல அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்களா அவங்களோட சமூக பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு இந்த மாதிரி தரவுகளை சேகரித்து அதன் பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பி பிரிவின்படி இது ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் இருக்கு எஸ்இபிசியில தரவுகள் எடுக்கணும் அப்படின்னு முன்னூத்தி நாற்பதுலயும் இருக்கு ஆனா அவங்க இதை பத்தி கவலைப்படல இத்தனை வருஷம் ஏதோ எப்பவா கவலைப்பட்டது தான் இதுபடி தே ஹாவ் டு ஃபைண்ட் சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ்னோட சோசியோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் அவங்க கணக்கு எடுத்து ஆகணும் மதர் ஆஃப் ஆர் சொல்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நான் சொன்ன பிரிவுகளின்படி அவர்கள் எடுக்க வேண்டிய தரவுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு இப்பொழுது எடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் மன்மோகன் சிங் மறைந்து போன பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும்போது காங்கிரஸ் அரசாங்கத்தால் எஸ்இசிசி என்ற ஒரு தகவல் இந்த மாதிரி சோசியலி ஃபேக்டர்ஸ் எடுத்தாங்க ஆனா எடுத்து அதை லாக் லாக் பண்ணி

கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க இனி அதனோட டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் அதெல்லாம் தெரியல பட் எந்த மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாண்புமிகு அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த ராஜ்நாத் சிங் அந்த ஃபிளோர் ஆஃப் த அசம்பிளியில் இந்த மாதிரி தரவுகள் எடுக்கிறேன்னு அனுபவிச்சாரு அதே மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல உச்ச கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டோன்னு அபிடேவிட் ஃபைல் பண்ணாங்க பட் இப்போ எடுக்கிறேன்னு வந்து பப்ளிக்கா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க அவங்க நிச்சயமா எடுப்பாங்கன்னு நம்புறோம் அதற்காக இந்த அறிவிப்பையும் அறிவிப்பு செய்த மத்திய அரசாங்கத்தையும் இந்த அமைப்பு ஓபிசி ரைட்ஸ் அமைப்பு உடமாற பாராட்டுகிறது பாராட்டும் அதே பட்சத்தில் இவங்க எப்படி வந்து ஈடபியூஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புளுக்கு திடீர்னு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த தரவுகளை ஒரு த்ரீ மந்த்ஸ்ல என்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் கேட்சட்ல எடுக்க முடியும் ஆந்திரால அவ்வளோ சாரி தெலுங்கானால நாள் அவ்வளோ எடுத்தாங்க அதை எடுத்து அந்த உண்மையான தரவுகளின் அடிப்படையில் வெளிப்படத் தன்மையுடன் ஓபிசி மக்களுடைய நிராகரிக்கப்பட்டவர்களுடைய ஒதுக்கப்பட்டவர்களுடைய வீதாச்சாரப்படி அவர்களுக்கு உயர்கல்வி அரசு வேலை வாய்ப்புகள் மற்ற சமூக பொருளாதார அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய மற்ற மெசேஜ் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம் இது நம்புறோம் ஏன்னா நாங்க பொலிட்டீஷன்ஸ் இல்லை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எடுத்து அந்த தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அதை ரிவைஸ் பண்ணுனா Uh, we will be very happy. We will be means entire OBC people will be very happy. அவங்க லிஸ்ட்ல மத்திய அரசு லிஸ்ட்ல ஒன் எயிட்டி த்ரீ இருக்காங்க நம்ம தமிழக அரசில் பிசி எம்பிசி சேர்த்துனா 256 பேர் இருக்காங்க ஸோ அது முதல்ல அடுத்தபடியா சமூக நீதியை முன்னெடுத்த ஒரு தமிழகம் சொன்ன இதுல அதுக்கு ஒரு நீத ஒரு நீங்காத களங்கத்தை ஏற்படுத்தி விட்டது அதிமுகவும் இப்படி இருக்கிற திமுக ரெண்டு அரசுகளும் ஏன் அப்படின்னா ஆர்டிகல் ஒன் நாட் ஃபைவ் அமெண்ட்மெண்ட்ல அதாவது மராத்தா கேஸ் ரிசர்வேஷன் அந்த கேஸ் அடிபட்ட பின்னாடி மத்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தியது அந்த திருத்தின சட்டத்துல தயவு செஞ்சு என்னோட அன்பான சகோதரர்கள் நல்லா கேட்டுக்கல திருத்தின அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொன்னாங்கன்னா ஒரு மாநில அரசு அந்த மாநிலத்தில் உள்ள பிசி மக்கள் பி பிசி மக்கள் சேர்த்துமோ அது மாநில அரசின் உரிமை என்று அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்தார்கள் லிஸ்ட் மத்திய அரசின் பட்டியலை அது மத்திய அரசு சென்சஸ் பாப்புலேஷன்ல டிசைட் பண்ணும் தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணா இந்த ஓபிசி ரேஸ்ல இன்க்ளூட் பண்றதோ அல்லது எக்ஸ்க்ளூட் பண்றதோ நடக்குது சோ இவங்களுக்கு வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்ட அதிகாரம்